அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். 2026வது ஆண்டு ஜோதிட ரீதியாக முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறதுங்க. அதிலும் குறிப்பாக ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய முக்கிய கிரகங்களில் ஒரே மாதம் தங்களுடைய ராசிகளை மாற்றுகிறாங்க. இதனால சில ராசிக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் திருப்பமும் சில ராசிக்கு மிகப்பெரிய அசுப பலன்களும் கிடைக்கவிருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி 2026வது வருடத்துல பல கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நிகழ்வு ஜோதிடத்துல அரிதான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மகர ராசியில 4 முக்கிய கிரகங்கள் சேர்றதுனால இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாகவும் சில ராசிக்காரர்களுக்கு மிக மோசமான தாக்கமாகவும் தொடக்கமாகவும் அமைய பெற வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வகையில ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகுது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த காலகட்டத்துல முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 13 சுக்கிரன் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஜனவரி 14 சூரியன் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்குள்ள நுழைகிறாரு. அதே மாதிரி ஜனவரி 16 செவ்வாய் தனது உச்ச ராசியான மகரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஜனவரி 17 புதன் பகவான் மகர ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். ஜனவரி 26 நெப்டியூன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி அடைய தயாராகிறார். இந்த கிரக சேர்க்கை காரணமா பார்த்தீங்க அப்படின்னா சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல தாக்கங்களை ஏற்படுத்தும். அதிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 6வது வீட்டில் நடைபெறதுனால எதிரிகள் தோல்வியை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் சுமைகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால இந்த வருடம் பிறக்கும் போதே கடன் பிரச்சனையோடு பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால இந்த வருடத்தினுடைய முதல் மாதமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாத்திற்குமே கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கையில இருப்பு இல்லாம பண நெருக்கடியை எதிர்கொள்வீங்க. பிறரிடம் பணம் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால கொஞ்சம் நீங்க உங்களுடைய பணம் தொடர்பான விஷயங்கள்ல அதிக கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத அறிந்து செயல்பட பாருங்க. அதே நேரம் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரவுக்கு நிகரான செலவினங்களை செய்வது அப்படிங்கிறது உகந்தது கிடையாதுங்க. அதனால கொஞ்சம் சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்திட்டு செலவினங்களை குறைப்பது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உடல் நலத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்துல உடல் நலத்துல பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல சில பல விஷயங்கள் அப்படின்னு வரும்போது, அதிலும் குறிப்பா மாணவர்கள் அப்படின்னு வரும்போது அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. மாணவர்கள் இந்த காலகட்டத்துல படிப்புல கோட்டை விடாத அளவுக்கு பார்த்து கொள்ளுங்க.
நீங்கள் ரொம்பவே முக்கியமாக உங்கள் கடின உழைப்போடு படித்தால் மட்டுமே உங்களால் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சற்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். கொஞ்சம் நீங்கள் அலட்சியமோ விளையாட்டுத்தனமாகவே இருந்தீங்க அப்படின்னா தேர்வில் கோட்டை விடுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் மாணவர்கள் நீங்கள் பள்ளி கல்வி படித்தாலும் சரி, கல்லூரி படிப்பு படித்தாலும் சரி, ஆராய்ச்சி படிப்பு படித்தாலும் சரி, கொஞ்சம் வந்து தேர்வுகளில் படிப்பில் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்த பாருங்கள். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் எதிர்பாராத மாற்றங்களைய அது வந்து ஏற்படுத்தும். அது சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்களாக இருக்க பெற்றாலும் சில நேரங்களில் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிக்கல்களை மறைமுக எதிரிகளால் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டம் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்க செய்வீங்க. அதே நேரம் சகோதரர்களினுடைய ஆதரவு தங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலத்தில் ஒழுக்கம் கடின உழைப்புக்கானது அப்படின்னே சொல்லலாம். ஒழுக்கமாக இருக்கணும். ரொம்பவே கடின உழைப்போடு நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே நேரம் அலுவலக அரசியலில் இருந்து விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. பட்ஜெட் போட்டு செலவழிக்க பாருங்க. காதல் உறவுகள்லையும் சற்று கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில்நுட்ப துறையினருக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் வாகனம் ஓட்டுவீங்க அப்படின்னா வாகனம் ஓட்டும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். குழந்தைகள் விஷயத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அவர்கள் தங்கள் பேச்சு கேட்டு நடக்கிறது தங்களுடைய மனதிற்கு இதமளிக்கக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் உழைப்புக்கு கடினமான உழைப்பை நீங்க கொடுத்தால் மட்டுமே ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களால வெற்றி பெற முடியும். இந்த நேரத்துல கண்டிப்பாக சோம்பலை தியாகம் செய்ய வேண்டியது அவசியம். சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. ஆன்மீக விழிப்புணர்வு பயணங்களினுடைய ஒரு காலகட்டங்க. வேலைக்காக நீண்ட பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தான தர்மங்கள்ல செலவுகள் வந்து தங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல சிறு தடை தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில பல விஷயங்கள், அதாவது நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது வேறொன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மனம் கொஞ்சம் வந்து விரக்தி அடைய ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்வது நல்லது கிடையாது. அதே நேரம் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, நிதி நிலையிலையும் சரி கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. காதல் வாழ்க்கையில காணப்பட்ட மனஸ்தாபங்கள் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். தங்களுடைய தொழில் வாழ்க்கையில காணப்பட்ட சவால்களை எப்பாடுபட்டாவது நீங்க தீர்த்து வைத்து விடுவீங்க. பொருளாதார நிலையில ஓரளவுக்கு ஏற்றம் காணுங்க. தங்களுடைய விருப்பமான விஷயங்கள்ல அதிகப்படியான வாய்ப்பு ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்க பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் காதல் குறித்து பேசும்போது கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய காதலின் விருப்பங்கள் மற்றும் கருத்துக்களுக்கு முன்னுரிமை அளிக்க பாருங்க. அவர்களினுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதமா நீண்ட தூர பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. அதே நேரம் குடும்ப உறவுகளுடன் காணப்படக்கூடிய கருத்து முரண்பாடுகளுக்கு ஒரு தீர்வு காண்பதற்கு உண்டான முயற்சிகளையும் நீங்க மேற்கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உடன் பிறந்தவர்களினுடைய ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. மனம் விட்டு வெளிப்படையாக பேசுங்க. அவசியம் இருக்கக்கூடிய நிலையில விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் குடும்ப உறவுகள்ல பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். உறவினர்கள் வருகை ஒருபுறம் தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் மற்றொரு புறம் அவர்கள் பேசக்கூடிய விதத்திலேயோ இல்லை ஏதாவது ஒரு சிறு கலகமோ உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டினுடைய முதல் மாதம் அப்படிங்கிறதுனால பல்வேறு எதிர்பார்ப்புகள் உங்களுடைய மனதில் இருக்க பெற்றாலும் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எதை பேசினாலும் வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள்ல சிக்கிக்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதே நேரம் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கவும் ஆரம்பிக்கலாம். வழக்குகள் ஏதாவது இருக்கு, வம்பு வழக்குகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சாதகமான போக்கு இருக்குங்க. இந்த நேரத்துல ஒருவித பொருள் சேர்க்கை உண்டாகவும் செய்யும். அதே நேரத்துல சிற்றின்ப செலவுகளும் அதிகரிக்க செய்யும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க, இருந்தாலும் உஷாரா இருங்க. நண்பர்கள் ஒரு விதத்துல உங்களுக்கு உதவிகரமாக இருந்தாலும் மற்றொரு விதத்துல அவர்கள் மூலமா தேவையில்லாத விளைவுகள், அலைச்சல்கள், சின்ன சின்ன இடைஞ்சல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது எதற்கும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பணவரத்து ஒருபுறம் திருப்தி தரக்கூடிய வகையில இருந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் வரிசை கட்டி நிற்கும் அப்படிங்கிறதுனால செலவினங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மேலும் இக்காலகட்டம் தவறே செய்யாம குற்றம் படுவீங்க. அதையும் தாண்டி வீண்பழி உங்கள் மீது சுமத்தப்படலாம். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் மெத்தனமாக தாங்க இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஓரளவுக்கு ஆறுதலை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அலுவலகத்துல யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருக்கிறது நல்லதுங்க. தங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது அவசியம். குடும்பத்துல இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருங்க. பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்லுவது ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். வீண் பேச்சு குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீண் விவகாரங்கள்லையும் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவதும் நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது ரொம்பவே கவனமாயிருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல கடின உழைப்புக்கு பிறகுதான் முன்னேற்றம் உங்களுக்கு உருவாகலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து செய்யறதுல சிறு தடைகள் உருவாகுங்க. மேலிடத்தை திருப்தி செய்ய நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே நேரம் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது அவசியமாகிறது. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஒருபுறம் உதவி செய்தாலும் ஒருபுறம் கலகத்தையும் சேர்த்தே செய்வாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க.